Kashmir issue, இருபத்தி ஆறு இந்தியர்கள் மரணம். முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய தெருக்கள் இப்போ வெறிச்சோடி காணப்படுது. மீண்டும் ஒரு அசாதாரணமான நிலை. இதுல இறந்து போன வினய் நர்வாலி அந்த நபருடைய சகோதரி BJP கவர்மெண்ட் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை சுமத்தியிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு AmitShah பொறுப்பேற்று பதவி விலகுவாராங்கிற கேள்வி வரைக்கும் விவாதம் நீண்டு கொண்டே போகிறது. சுன்னத்து பண்ணியிருக்காங்களான்னு பார்த்து பார்த்து சுட்டாங்க அப்படின்னு சில பொக்கிஷமான சேனல்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வேளையில காஷ்மீர்ல அந்த நிகழ்வு நடந்தப்போ ஒரு இஸ்லாமியர் தீவிரவாதியினுடைய துப்பாக்கியை பிடங்கி என்னுடைய நாட்டு மக்களை நீ எப்படிரா கொலை செய்யலான்னு அவங்க கூட போராடி மரணம் அடைஞ்சிருக்காரு. அவர் ஒரு முஸ்லீம். தொடர்ச்சியாக இந்து முஸ்லீம் தொடர்பான பிரச்சனைகளை கிளப்புவதற்கு ஏகப்பட்ட விடயங்கள் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. சகோதரத்துவத்தோடு உண்மையை ரிவீல் பண்றோம் இந்த வீடியோல. வாங்க பார்க்கலாம் உறவுகளே, இது prasathsignature. Pahalgam தாக்குதல் நடந்தப்போ அங்கே ஒரு இராணுவ வீரர் கூட பணியில இல்லை. ஹரியானாவினுடைய சிஎம்னுடைய கழுத்தை பிடிச்சி வினய் நர்வாலுடைய சகோதரி கேட்ட கேள்வி இன்னைக்கு சோசியல் மீடியா முழுவதும் பேசுபொருளா மாறி இருக்கு. அங்கே ஒன்றரை மணி நேரம் துப்பாக்கியால் சுடப்பட்ட நிலையில என்னுடைய தம்பி உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தான். காப்பாத்துறதுக்கு ஒத்த இராணுவ வீரர் கூட அங்கே இல்லை. அத்தனை பேரையும் எங்கே போய் டியூட்டியில போட்ட அப்படிங்கிறது தான் அவங்க கேட்ட கேள்வி. இந்த கேள்வி ஒட்டுமொத்த நாட்டையுமே உலுக்கி போட்டிருக்கு. இங்க இருக்கக்கூடிய சங்கி கூட்டங்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய சில பேர் கூட பாவப்பட்டு உண்மையை வெளி உலகத்துக்கு சொல்றாங்க. எப்படி கங்கனா ரணாவத்துக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க, இசட் பிளஸ் பாதுகாப்பு உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாமே, துணை இராணுவ படையினுடைய பாதுகாப்பு ஒரு சாதாரண மருந்து வியாபாரம் பண்ணக்கூடிய நபர் யோகா மாஸ்டருக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்கீங்க. ஆனால் இங்கே நாட்டை பாதுகாக்கணுங்கிற துடிப்போட எத்தனையோ இளைஞர்கள் இந்திய இராணுவத்தில் பணியாற்றணுங்கிற வேட்கையோட தீவிரவாதிகளை சகட்டு மேனிக்கு சுட்டு தள்ளி ஆகணும், என்னுடைய அண்ணன் இவங்களால தான் செத்து போனா, என்னுடைய அப்பா இவங்களால தான் செத்து போனா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வேட்கையோட இராணுவத்தில் பணியாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த இந்திய இளைஞர்கள் இராணுவத்தில் போய் பணி கேட்டால் அவங்கள அரசியல்வாதிகளுக்கும் சினிமாக்காரங்களுக்கும் பாதுகாப்புக்கு போய் நில்லுன்னு துணை இராணுவ படையை அனுப்பிச்சு வச்சுட்டு அவ்வளோ பெரிய ரெசார்ட், சுற்றுலா பயணிகள், pahalgam ஏரியா, அது ஒரு சமவெளி பகுதி. அந்த சமவெளி பகுதியை தாண்டி ஒரு நூறு அடி தூரத்தில் ஃபுல்லாக காடு. அந்த காட்டுக்குள்ளே தாண்டி போனோம் அப்படின்னா மலை, மலையை தாண்டினா பாகிஸ்தான். அப்போது அவன் மலையில இருந்து கீழே இறங்கி வந்து காட்டுக்குள்ளே புகுந்து காட்டுக்குள்ளே இருந்து இவங்க இருக்கக்கூடிய ரெசார்ட் ஏரியாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் புல்வெளி. அந்த பகுதியில் துணை இராணுவ படையோ போலீஸ்காரங்க கூட அந்த இடத்துல பாதுகாப்புக்கு இல்லை. இங்கே இருந்து சத்தம் கேட்டதற்கு பிறகு அந்த நிகழ்வுகளை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த பெண்கள் தன்னுடைய கணவன்மாரும் தன்னுடைய குழந்தைகளும் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச தாய்மார்கள் நேரடியாக ஓடி போய் இராணுவ உடையில இருக்கக்கூடிய அவங்க கிட்டேயே புகார் தெரிவித்து கூட்டிட்டு வர்றதுக்கே ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்கு. அப்போ அந்த அளவுக்கு அக்சஸே இல்லாம இராணுவ வீரர்களை அந்த இடத்துல போய் போஸ்டிங் போட்டிருக்காங்கன்னா இந்த இடத்துல இந்த சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது யாரு? இவ்வளவு பெரிய திட்டத்தை அவங்க தீட்டுவதற்கு எளிமையாக கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டுருக்கா இந்திய அரசு? இந்த கேள்விதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இறந்து போன விஜய் நர்வாலுடைய சகோதரி கேட்கக்கூடிய கேள்வி. இந்த பிரச்சனையை வச்சு தொடர்ச்சியா இந்து முஸ்லீம் பிரச்சனையை உண்டாக்கிறணும் அப்படின்னு சில துடிக்கிறாங்க சில யூடியூபர்ஸ். இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர்களை வச்சிருக்கக்கூடிய பொக்கிஷமான சில சேனல்கள்லாம் சுண்ணத்து பண்ணியிருக்காங்களான்னு பார்த்து பார்த்து சுட்டாங்க அப்படின்னு இவன் போய் நேரடியாக பார்த்துட்டு வந்தது மாதிரி புகார் கிளப்புறான். அப்போது இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பெரிய பயம், ஒரு பெரிய அச்சம் யார் மேலே வருது? இயல்பாவே இங்கே இருக்கக்கூடிய ஒரு மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க மேலே வருது இல்லை. அப்போது இதை தூண்டக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது தவறு இல்லை. அங்கே ஒரு இஸ்லாமியரையும் சுட்டு கொண்டிருக்காங்க. அந்த இஸ்லாமியர் யார் தெரியுமா? ஒரு சாதாரண குதிரை வண்டி ஓட்டக்கூடிய ஒரு இஸ்லாமியர். அங்கே இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த குதிரை வண்டி ஓட்டுறாங்கல்ல, அவங்க தான் அவங்களுக்கான கைடன்ஸாக இருந்திருக்காங்க. சுற்றி காமிக்கிறது உள்ளிட்ட விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்போ தீவிரவாதிகள் வந்து இவங்களை சுற்றுலா பயணிகளை நோக்கி துப்பாக்கியை வச்சு சுட்டு modi கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த துப்பாக்கியை புடுங்கி என்னுடைய நாட்டு மக்களை எப்படிரா நீ கொலை செய்வன்னு ஒரு இஸ்லாமியன் தடுத்து நிப்பாட்டியிருக்கான். அந்த நபரையும் இவங்க துப்பாக்கியால தீவிரவாதிகள் சுட்டு கொண்டிருக்காங்க. தீவிரவாதத்திற்கு மதம் கிடையாது. அவன் அவன் வந்து மனித உயிரை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே வரக்கூடியவன், உயிர்களை பழி வாங்குறதுக்காக திட்டம் போடக்கூடியவன். அப்படிப்பட்டவனுக்கு மதச்சாயம் பூசுவது அப்படிங்கிறது ஒரு காலமும் இந்தியா மண் அனுமதிக்காது. அப்ப இங்க இராணுவம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு குதிரை வண்டி ஓட்டக்கூடிய ஒரு இஸ்லாமியர் செஞ்சிருக்காரு.
ஒருத்தர் அடிபட்டு கிடக்கிறாரு, அவரை ஒரு இஸ்லாமியர், அங்கே இருக்கக்கூடிய சுற்றுலா பயணி அல்ல, அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு காஷ்மீரி, அவர் ஒரு இஸ்லாமியர், தன்னுடைய தோல்ல சுமந்துக்கிட்டு ஓடி வர்றாரு அந்த உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக. ஒவ்வொரு கோடி மீடியாவும் அங்கே போய் நின்றுட்டு, காஷ்மீர்ல போய் நின்றுட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இந்துவா பார்த்து பேத்தி எடுக்கிறாங்களாம். ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்துக்களும் சரி இஸ்லாமியர்களும் சரி, நீ யாரு முதல்ல இங்க வந்து கேள்வி கேட்கறதுக்கு, என்னுடைய சுற்றுலாவினுடைய வருமானத்தை தட்டி பறிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு பிறகு எங்களுக்கு இவ்வளவு பெரிய சுற்றுலாவில் இவ்வளவு வருமானம் வருங்கிறதே எங்களுக்கு தெரியாது. லோக்கல்ல இருக்கக்கூடிய மக்களுக்கான பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது வெளிநா வெளிமாநிலத்துல இருந்து காஷ்மீரை நோக்கி இப்போ நிறையா சுற்றுலா பயணிகள் வர ஆரம்பிச்சுட்டாங்க. இந்தியன் கவர்மெண்ட் ஆக்சுவலி நல்லதுதான் செஞ்சிருக்கு த்ரீ செவன்ட்டியை நீக்கி. இன்னொரு புறம் அதையும் நம்ம சொல்லி ஆகணும். அதுக்காக பாஜக அரசை ஒட்டுமொத்தமாக இங்கே யாரும் குறை சொல்லலை. நம்மவர்கள் ஓட்டு போட்டு தான் அங்கே ஒருத்தவங்களை தலைவராகவே மாற்றிருக்கும். modi ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்நேரம் காஷ்மீருக்கு போயிருந்தாருன்னா அவருடைய உயிருக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்குமோ அப்படிங்கிற அச்சம் ஒரு ஒரு உணர்வு நமக்குள்ள வருது. ஏன் அப்படின்னா நம்மால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர், அவர் ஒரு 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 நபர் வந்து அந்த modi ங்கிறது ஒரு உருவம் அல்ல, அவர் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான அடையாளம். அப்படிப்பட்ட நபர் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி அங்கே காஷ்மீருக்கு போறதா ஒரு பிளான் இருந்ததா சொல்றாங்க. அதற்கு பிறகு உளவுத்துறை என்ன தகவல் கொடுத்ததோ தெரியல, அந்த பிளான் அப்படியே கேன்சல் பண்ணிட்டாங்க. நல்ல வேலையா போச்சு. இதற்கு பிறகு சவுதி அரேபியா போயிருந்தாங்க. போயிட்டு திரும்பி வரும்போது பாகிஸ்தானுடைய அந்த இராணுவ பரப்பை வந்து வான்பரப்பை பயன்படுத்தாமலே நம்முடைய இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. ஆனால் போகும்போது பாகிஸ்தானுடைய வான்பரப்பை பயன் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருந்தோன்னா எவ்வளவு பெரிய மோசமான ஒரு நிகழ்வாக இருந்திருக்கும். இறைவனர்களால் அப்படி எதுவும் நடக்கலை அப்படிங்கிறத நம்ம மகிழ்ச்சியா இருக்கலாம். இன்னைக்கு முப்படைகளையும் தயார்படுத்தியிருக்காங்க. ஆனால் அந்த முப்படைகளுடைய துடிப்பு என்ன, நம்முடைய நாட்டுக்கு நம்ம இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு பணி செய்வதற்கான வாய்ப்பை கொடுக்க வேண்டியது உள்துறை அமைச்சகம் அல்லவா? அதை அவங்க ஏன் செய்ய தவறிட்டாங்க அப்படின்னு தான் AmitShah வை பதவி விலகணும்னு நிறைய பேர் இப்போ கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் அவர் பதவி விலகிறதுனால மட்டும் இது சாத்தியப்பட்டு விடாது. இதில் இருக்கக்கூடிய குறைகளை சரி செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ரெக்வஸ்ட். லஷ்கர் இ தொய்பா, ஹபீஸ் சையத் அவங்களுடைய குரூப்பை சேர்ந்த ஒரு நபர், ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க இவங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. கூடிய விரைவில் இந்து ராணுவம் நிச்சயமாக அவங்களுக்கு தகுந்த பாடத்தை புகுத்துவார்கள் அப்படிங்கிற பெருத்த நம்பிக்கை ஒவ்வொரு இந்தியனுக்கும் இருக்கு. அப்போ இங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் எல்லாருமே இன்னைக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு அச்சம் இருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் இருந்து போனால் ஒரு அறுபதுல இருந்து அறுபத்தைந்து பேர் பாதுகாப்பாக திரும்பி வந்திருக்காங்கிறது மகிழ்ச்சி தான். இந்த பைசரன் அப்படிங்கிற பள்ளத்தாக்கு பகுதி இவ்வளவு பெரிய மோசமான ஒரு இடமா இருக்கு அப்படிங்கிறத முன்னாடியே அவங்க ரிவீல் பண்ணியிருக்கணும் இராணுவம். அப்போ அந்த பகுதியில் வந்து ஒரு பெரிய காடு இருக்குது அப்படின்னா அந்த பகுதியில் இருந்து பாகிஸ்தானியர்கள் யாராவது வரக்கூடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இந்திய இராணுவத்திற்கு இருந்திருக்கலாம். ஏன் அந்த இடத்துல ஆட்கள் போடலை அப்படிங்கிற ஒரு பெருத்த கேள்விகளை தான் இப்போது கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ AmitShah பார்வையிடுறாரு, அவங்களுக்கான நிவாரணத் தொகை பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வரவேற்கத்தக்கது. எப்படி இந்தியாவில் இவ்வளோ ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்குறீங்க? அதற்கான காரணகர்த்தாவா ஆளக்கூடிய அரசு தானே இருக்குது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு முஸ்லீம்களுமே பாகிஸ்தானில் இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக இந்தியர்களுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் கிரிக்கெட் வீரர்கள் கூட இன்ன வரைக்கும் பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஏன் பேசலை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது எதுக்கெடுத்தாலும் எங்களை குறை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறது தான். ஆனால் இந்திய அரசு இதுக்கு தகுந்த பாடத்தை கற்பிக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். இந்த வகையில் வந்து அமைச்சரவை கூட்டம் அப்படிங்கிறது கூட்டப்படும். அதற்கு முன்னதாக மத்திய அரசு செய்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்று, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் வந்து விலக்கி கொள்ளப்படும் அப்படின்னு. இங்கே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் மூடப்படுங்கிற விஷயம், வணிகம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதை பற்றி நமக்கு கவலையே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம இந்தியர்களுடைய உயிர் தான் முக்கியம். இங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் மே ஒன்றாம் தேதிக்குள்ளே வெளியே ஓடிருங்க அப்படின்னு இந்திய அரசு இப்போ சொல்லியிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த சார்க் விசா வச்சிருக்கிறவங்க அவங்க எல்லாருமே அனைத்து விதமான பாகிஸ்தானுக்குரிய விசாக்கள் எல்லாமே கட் செய்யப்படுகிறது. நம்முடைய எல்லை பகுதியும் வந்து மூடப்படுது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். இது பாகிஸ்தானில் இருந்து தான் அந்த தீவிரவாதிகள் வந்திருக்காங்க அப்படிங்கிறத இந்திய அரசு உறுதிப்படுத்தியிருக்கு, என்ஐஏ உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதனால இது முழுக்க முழுக்க நம்ம பாகிஸ்தானை அட்டாக் பண்ணுறதுக்கான வேலையை தான் அடுத்து இந்திய அரசு செய்யணும், செய்வாங்க அப்படின்னு நம்புகிறோம் நம்ம. அது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக இருபத்தி நாலாம் தேதி இந்த அனைத்து கட்சி கூட்டமும் நடக்க இருக்கு. அதுலேயும் சில முக்கியமான விஷயங்கள் பேசுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஜெனரல் ஜிடி பக்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், நம்முடைய கவர்மெண்ட் பாலிசியில் மாற்றங்கள் கொண்டு வரணும். துணை இராணுவ படையை சம்மந்தம் இல்லாமல் சினிமாக்காரங்களுக்கு பாதுகாப்புக்குன்னு சொல்லி போடுறாங்க. இந்திய இராணுவத்தினர் சிறப்பாக செயல்படக்கூடியவங்க, அவங்களுக்கு தகுந்த இடத்துல அவங்களுக்கான வேலையை கொடுக்கணும், அவங்கள ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுறாங்க அப்படிங்கிற ஒரு புகாரை ரிபப்ளிக் டிவியில் பேட்டியாக கொடுத்துருக்காரு. தவிர இங்கே அவ தீவிரவாதிகள் பயன்படுத்திய ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு. ஒன்று ஏகே ஃபார்ட்டி செவன், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எம் ஃபோர் கார்பைன் அசால்ட்டு, அந்த ஆயுதங்களை பயன்படுத்தியிருக்காங்க. துணை இராணுவத்தினரும் அங்கே இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, அது ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது. ஒரு கிலோமீட்டருக்கு இடையில தான் ஒரு வீடு இருக்குது. அப்போ அங்கே போய் நேரடியாக பார்வையிடுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது குறைவு. அதிகமான அளவில் இராணுவத்தில் பணியாட்களை எடுக்கும்போது தான் இந்த மாதிரியான ப்ராப்ளத்தை ஷார்ட் அவுட் பண்ண முடியும். முக்கியமாக பனியால் அப்படிங்கிற பகுதி ஒரு டன்னல்லேருந்து இன்னொரு டன்னலுக்கு போகிறதுக்கான கேப்புங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த எல்லை பகுதியில் பாதுகாப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒரு இராணுவ வீரராவது அந்த இடத்துல பாதுகாப்புக்கு இருக்கணும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு ஒரே ஒரு இராணுவ வீரர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. எல்லையை பாதுகாக்கக்கூடிய லட்சணம் இதுதானா அப்படின்னு இந்திய அரசினுடைய கேள்வி வந்து அவங்க மேலே உழத்தான் செய்யும். இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது அவங்களுடைய கடமை. அது மட்டும் இல்லை, முப்படைகளும் தயாராக இருப்பதற்கான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த முப்படைகளில் ஆட்கள் பற்றாக்குறை இருக்குன்னு அங்கே இருக்கக்கூடியவங்க அவங்க சொல்ல மாட்டாங்க. அது புரோட்டோகால் வந்து இஷ்யூ ஆகிடும். அது வந்து அவங்க டிசிப்ளினரி அடி ஆக்டிவிட்டீஸ் வந்து இருக்கும் அதில். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை இங்கே இருக்கக்கூடிய ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ் வந்து பேசுவாங்க. ஸோ அவங்க பேசின விஷயங்களை தான் இப்போ நம்ம மக்கள் முன்னாடி கொண்டு வந்து சேர்க்குறோம். ஸோ இராணுவத்திலையும் கடற்படையிலையும் ஆட்கள் பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்குது. அதை இந்திய அரசு, இன்னைக்கு ஆளக்கூடிய மத்திய அரசு அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு சரி பண்ணாங்க அப்படின்னா, ஏன்னா அங்கே பேட்டு தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள்லாம் இங்கே இருக்குது. அப்போது நீங்கள் அந்த மக்கள் வந்து அங்கே வாழ்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறீங்க, த்ரீ செவன்ட்டியை நீக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான பாதுகாப்பையும் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை இல்லை. ஐபிஎல் மேட்ச் விளையாடுறதுக்கு ஆயிரத்தெட்டு போலீஸை பாதுகாப்புக்கு போடுற நீங்கள் ஐபிஎலுக்கான பேட்டை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை இருக்கக்கூடிய அந்த pahalgam ஏரியாவுக்கு ஏன் பாதுகாப்பை போட மாட்டீங்க? குதிரை ஓட்டக்கூடிய வீரர்களுக்குள்ள நீங்கள் ஒரு ஸ்பையை வச்சிருக்கணும்ல. எந்த விதமான நெட்வொர்க்குமே இல்லாத ஒரு இடத்துக்கு இவ்வளவு சுற்றுலா பயணிகள் போவதற்கான அனுமதியை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பையும் உறுதி செய்வது இந்திய அரசினுடைய கடமை அல்லவா? இதைத்தான் கேள்வியாக கேட்குறோம். ஏன்னா என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.